Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மார்ச் 21 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இந்த வீடியோ எங்கே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி எங்கே முடிஞ்சதோ அங்கேருந்து எங்கே முடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு வந்தவங்கள மகா வந்து வெளியே நிற்க வச்சு சரமாரியாக வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. நீ சும்மானா நீ குழந்தை அப்படிங்கிற மாதிரி வந்து, நீ சும்மாம்மா உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து குறுக்க வந்து அந்த பொண்ணு பேச்சு பாருங்க பைரவி, அதில் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீ உங்கள் பையன் செஞ்ச தப்பையே ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க, நீங்கள்லாம் வந்து எங்கள் அம்மா அப்பாவை பற்றி பேச வந்துட்டீங்களா, ஊரே சொல்லுது உங்கள் பையன் என்னென்னலாம் எங்கள் அக்காவை பண்ணா அப்படின்ட்டு, காட்டுக்குள்ளே வந்து தூக்கிட்டு போயிருக்கிறான், பின்னாடி வண்டியில் உக்காந்துட்டு போயிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ கூட நம்பலை அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் இப்படி யோசிக்கிறது தான் வந்து கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பைரவி சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வரா அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து சிந்து மேலே இருக்கிற காண்டை விட வந்து பைரவி மேலே இருக்கும், எப்படியாவது இவளையும் சேர்த்து வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்காக என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படின்னா, வழக்கம் போல் வந்து அவங்க வந்து பிரச்சனையை பண்ண போகிறாங்க. ஆனால் வந்து இன்னொரு சைடு வந்து அந்த சுல்லானை வச்சு காய் நகர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்கல்ல. ஸோ மகாவும் போய் அந்த சுல்லானோட அம்மாவை பார்த்துட்டாங்க. இன்னொரு சைடு வந்து ஸ்னேகா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு சுல்லானையே பார்த்துட்டா, நீ வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணுன்ட்டு. ஸோ சுல்லான் உண்மையை சொல்லிடுவான் அப்படிங்கிறதாப்பா. அவன் உண்மையை சொன்னதுக்கப்புறமா வந்து சிந்து என்ன பண்ண போகிறா அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக அவனால் வந்து சமாளிக்க முடியாது. ஆனால் அவங்க அத்தை, அதாவது சிவாவோட பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இல்லைப்பா இதுக்கப்புறம் என்ன செய்யறது, கல்யாணமே ஆயிடுச்சு, தாலியே கட்டிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, மறந்துடு ஸ்னேகாவை, இவளோடைய வாழ்க்கை நடத்து அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மை தெரிஞ்சாலும் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுப்பா. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து பிரித்து வச்சுட்டு ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு என்ன தோணிகிட்டே இருக்குன்னா, ஸ்னேகா வந்து இவ்வளோ சின்சியராக இருக்கா, அதெல்லாம் ஓகே, ஆனால் வந்து அவளுக்கு ஒரு பாஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராம்னு ஒருத்தனை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவன் வந்து அவங்க அப்பாவை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தான், இவளுக்கு ஒரு பாஸ்ட் இருக்குது, அதை வந்து சிவாவுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதில்லை, ஏதோ தப்பான வழியில் அவ நடந்திருக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அந்த விஷயத்தினால வந்து சிவா வந்து அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நல்ல வேலைப்பா அவளோட கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிற அளவுக்கு நடந்துருவான், யோசிப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்படி தான் அடுத்தடுத்து நடக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஏதாவது ஐடியா இல்லைப்பா அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது யோசிச்சிருந்தீங்க, இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.